கிருஷ்ணகிரி அருகே வனப்பகுதியில் கள்ளச்சாராயம் காய்ச்ச முயன்ற ஆந்திராவை சேர்ந்த இருவர் கைது. 1000 லிட்டர் ஊரலை கைப்பற்றி மதுவிலக்கு அமல் பிரிவு போலீசார் அதிரடி. கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் அடுத்த தமிழக ஆந்திரா மாநில எல்லைப் பகுதியை கொண்ட நேரலகோட்டா வனப்பகுதியில் கள்ளச்சாராயம் காய்ச்சி விற்பனை செய்யப்படுவதாக வந்த தகவலின் பேரில் கிருஷ்ணகிரி எஸ்பி தங்கதுரை உத்தரவின் பேரில் மதுவிலக்கு அமல் பிரிவு டிஎஸ்பி சிந்து, இன்ஸ்பெக்டர் மஞ்சுளா ஆகியோர் கொண்ட குழுவினர் நேரல்கோட்டா வனப்பகுதியில் நடத்திய சோதனையில் கள்ளசாராயம் காய்ச்சுவதற்கான ஏற்பாடுகளை கண்டுபிடித்து இருவரை கைது செய்துள்ளனர். விசாரணையில் இவர்கள் ஆந்திர மாநிலம் குப்பம் அடுத்த மோட்டலுசேனு கிராமத்தை சேர்ந்த அண்ணாதுரை, குட்டோடு என தெரியவந்தது. அவர்களிடம் சாராயம் காய்ச்சுவதற்காக பயன்படுத்தப்பட்ட பாத்திரம் உள்ளிட்ட உபகரணங்கள், 2 லிட்டர் சாராயம், 1000 லிட்டர் ஊரல்களை கைப்பற்றினர். மேலும் தலைமறைவான இருவர் குறித்து தீவிர விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது.